ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம நூற்றி எட்டு Swaman, அதாவது ஸ்ரீமத் சுயமரியாதை பற்றிய ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து எந்த அளவிற்கு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோடு இருக்கோங்கிறத சொல்லக்கூடிய ஒரு ஞானம் தான் நம்ம பிரம்மாகுமாரிகள் இயக்கத்தில் கற்றுக் கொடுக்குறாங்க. அதுதான் இந்த நூற்றி எட்டு Swaman. சரியா, நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயங்களை நம்ம வந்து அடையிறதுக்கு முயற்சி செய்வோம். நான் நினைக்கிறது நடக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ நாம் நினைக்கிறது நடக்கணும் அப்படின்னா நமக்கு ஈர்ப்பு சக்திகள் இருக்கணும். அதாவது அந்த டெலபதி, டெலிகனசிஸ், அதாவது மற்றவங்களுடைய மூளையை வா ரீட் பண்ணுறது, ஒரு பொருளை கைப்படாமல் இயக்குறது. ஏன்னா சத்தியுகமாகிய அந்த சொர்க்கத்தில் ஜன்னத்தில் அப்படி தான் இருக்கும், அந்த தர்ம யுகத்தில். அப்போ நம்ம சொர்க்கத்தில் நம்ம எது நினைத்தாலும் நடக்கணுங்கிற சக்தி நமக்கு வரும் அப்படின்னா, அப்போ நம்ம இயற்கையில என்னவா இருக்கணும் அப்படின்னா சுயத்தின் மீது ஒரு முழு நம்பிக்கைகள் இருக்கணும். அதாவது சுயமரியாதை, செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்கணும். அதை தான் அந்த நம்ம பிரம்மாகுமாரிகள் இயக்கம் மூலமாக கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த நூற்றி எட்டு ஸ்ரீமத்தில் வந்து வல்லவர்களாக இருக்கக்கூடியவங்க வந்து ஸ்ரீமன் நாராயணர் தான், மகாலட்சுமியும் இருப்பாங்க. சத்தியுகம் திரேதாயுகம் ஆகிய அந்த சொர்க்கத்தில் வாழக்கூடிய மக்கள், அந்த ஆதாம் ஏவாள் காலம்னு சொல்கிறோம்ல, அவங்க எது நினைத்தாலும் நடக்கும் சக்தி இருக்கும். காரணம், தன்னை உடல்னு நினைக்க மாட்டாங்க. தன்னை ஒரு நெற்றி பூர்வத்தில் உள்ள ஒரு ஆத்மாவாக உணர்ந்து, நான் நினைக்கும் நான் செய்யும் நல்ல தீய செயல்களுக்கு நான் தான் காரணம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவங்க இருப்பாங்க சொர்க்கத்துல. அப்போ அவங்க எது நினைத்தாலும் நடக்கும் சக்தி எப்படி வருது அப்படின்னா, அந்த ஆத்மாவினுடைய சக்தி வந்து அந்த சுயத்தின் அடிப்படையில தான் இருக்கும். நான் தனிப்பட்டவன், என்னை எந்த சக்தியும் இயக்கலை என்கிற அந்த நிலையை தான் அது குறிக்குது. அப்போ அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஒரு டாபிக். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பே ஹண்ட்ரட் எயிட், அந்த நூத்தி எட்டு சோமானம். சரி, அந்த நூத்தி எட்டு சுயமரியாதைகள், இது நூத்தி எட்டு ஸ்ரீமத். ஸ்ரீமத் அப்படின்னா ஸ்ரீனா உயர்ந்த, மத்துனா வழி. சரி, அப்போ ஸ்ரீனா உயர்ந்த இறைவன் கொடுக்கக்கூடிய அந்த உயர்ந்த வழியை நம்ம ஃபாலோ பண்ணணும். சரி, அப்போ பிரம்மாகுமாரிகள் இயக்கத்தில் இறைவன் மிக உயர்ந்த வழியை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். சரி, இறைவன் சாமி கும்பிடலாம் கற்றுக் கொடுக்க மாட்டார். அது சாமி கும்பிட்றதுக்கு உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த பலமும் தேவை கிடையாது. நீங்கள் கோயிலில் போய் சாமி கும்பிடலாம், சாமி உங்களை நல்லாக்கி வச்சிரும். அது வைக்குதோ இல்லையோ, மற்றபடி அப்படி பக்தி முறைகளை ஏற்படுத்துறதுக்கு இறைவன் எக்காலத்திலும் வர்றது கிடையாது. சரியா? அது பக்தி நிலை வரும்போது நீங்கள் சாமி கும்பிட்டுக்க வேண்டியதுதான். சரி, அப்போ அந்த பக்தி நிலையை தாண்டிலும் ஞான நிலைன்னு ஒன்று இருக்கு. சரி, அது தன்னை சுயத்தை பேணி பாதுகாக்கக்கூடிய சக்தி தான். சரி, இன்னைக்கு நம்ம அந்த சுயமரியாதை சிந்தனைகளை பற்றி பார்க்க போகிறோம். அப்போது இந்த சக்திகளை நம்ம பிரம்மகுமாரிகளில் நிறைய அந்த பட விளக்கங்கள் இருக்கும். அந்த பட விளக்கங்கள்ல இருந்து அந்த சக்திகளை எடுத்துட்டு வந்து நமக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. சரி, இது புது விதமான சக்திகள்லாம் எதுவும் கிடையாது. நம்ம இது வரைக்கும் நம்ம அந்த செவன் டேஸ் கோர்ஸில் பார்த்தோம்ல, அதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பாயிண்ட்ஸை அவங்க எடுத்துட்டு தான் அதை சக்தி பாயிண்டாட்டு நம்ம ஞான மனனம் பண்ண வைக்கிறாங்க. அப்போ இப்படி நம்ம பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நமக்கு முழு சக்திகள் நமக்கு பிரம்மகுமாரிகள் மூலமாக நமக்கு கிடைக்கிறதுக்கு அவங்க வழி கொடுத்துருக்குறாங்க. அந்த சக்திகளை நம்ம அடையும் போது நம்ம எது நினைத்தாலும் நடக்கும் சக்தி இருக்கும். சரி, அப்போ ஒரு பொருளை இயக்க, வாங்க, பறக்க, எது வேணாலும் பண்ண முடியும். அதுக்கு தன்னுடைய சுய சக்தி தான் ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சரியா? அப்போ இங்கே பக்தி சார்ந்த விஷயங்கள் எதுவும் கிடையாது. உங்களை வேற யாரும் நல்லாக்கி வைக்க முடியாது, நீங்களே உங்களே நல்லாக்கி வச்சுக்கிட்டாதான். சரி, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து டோட்டலாக ஒவ்வொரு பாயிண்ட்ஸாக நம்ம சொல்லி சொல்லி விளக்கம் கொடுக்கறது மாதிரி இருக்காது. இதில் பேக்ரவுண்டு அந்த ஓம் சாண்டிங், மற்றபடி பீஸ்ஃபுல்லான மியூசிக் நான் கொடுக்குறேன்னா என்னதான்னு தெரில. மற்றபடி அந்த ஓம் சாண்டிங் கூட பண்ணலாம் மேபி பின்னாடி. சரி, அதே நேரத்தில் இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் முழு முழு மனப்பாடம் செய்திருக்கணும். இதில் ஒரு சிலது வந்து மிஸ் ஆகினாலும் கூட ப்ராப்ளம் இல்லை, பிரச்சனை இல்லை. சரி, ஆனால் அந்த நூற்றி எட்டு ஸ்ரீமத்தையும் இந்த ஹண்ட்ரட் எயிட்டி நீங்கள் ஞானம் மனனம் பண்ணி மனப்பாடம் பிக்கப் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். சரி, ஏன்னா இதை நம்ம மறக்க, ஏன்னா அந்த இதை நம்ம கற்றுக்கிட்டது தான், இருந்தாலும் இதை மறக்காமல் ஒவ்வொரு பாயிண்ட்ஸாக சொல்லி நம்ம இதை தன்னை தானே சக்திசாலியாக மாற்றிக்கணும். சரி, பாபாவுக்கு சமமாக நம்ம உயர்ந்த நிலையை வைக்கிறதுக்காக. ஏன்னா அந்த நூற்றி எட்டு ஸ்ரீமத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா இந்த நூற்றி எட்டு ஸ்ரீமன் நாராயணர் பதவிகள் உங்களுக்கு ஒன்று கிடைக்கும். சரியா? கன்ஃபார்ம். நீங்கள் இதை பக்காவாக ஃபாலோ பண்ணிட்டேன். ஏன்னா அந்த நூற்றி எட்டு ஸ்ரீமத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டாலே பிரபஞ்சத்தில் நடக்கிறது எதுவுமே உங்களுடைய புத்திக்கே வராது. ஏன்னா நீங்கள் அந்த இந்த ஞானம் நிலையிலேயே இதை மனப்பாடம் பண்ணி வச்சு இதில் இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பாயிண்ட்ஸாக நீங்கள் வெளிக்கொணர்ந்து உங்களை சக்திசாலியாக ஆக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த இந்த மா மாமியார் மருமவ சண்டை, பக்கத்து வீட்டு சண்டை, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய சண்டைகள் இருக்குல்ல, மற்றபடி அந்த காமம், கோபம், விகாரங்கள். அதான் சொல்றேன், பிரம்மாகுமாரிகள் இயக்கத்துல பண்ணக்கூடிய ஒவ்வொரு பயிற்சி முறைகளும் பாருங்க, ஏதாவது ஒரு பயிற்சி வந்து உங்களை தூக்கி மேல்நிலைக்கு விட்டுரும். அப்படி இதுல ரொம்ப சக்திசாலியான ஒரு மேல்படி ஞானம். ஏன்னா இப்போ கூட நான் இது வெளிநாட்டுல சிங்கப்பூர்ல என்னுடைய கிட்டத்தட்ட நாற்பது வருடங்கள் ஞானத்துல இருக்கக்கூடியவங்க ஒருத்தங்கிட்ட இப்பதான் மெசேஜ் பண்ணி, என்னுடைய பழைய இந்த நூத்தி எட்டு ஸ்ரீமத் வந்து ரொம்ப சிம்பிள் பாயிண்டா இருக்கும். இது நம்ம பாரதத்துல, ஏன்னா பிரம்மாகுமாரிகள் இவங்க உருவாக்குறது தான் அந்த நூத்தி எட்டு Swaman, அந்த சுயமரியாதை, தன்னுடைய சக்திகளை ஏற்படுத்தக்கூடியது. இது வெளிநாடுகள்ல ரொம்ப சிம்பிளா இருக்கும். இதுல நான் நான் இன்னைக்கு கொடுக்க போறது பாரதத்துல உள்ள பிரம்மாகுமாரிகள் உருவாக்குன நூத்தி எட்டு ஸ்ரீமத் Swaman. ஆனா வெளிநாட்டுல ரொம்ப வித்தியாசமா உருவாக்கி வச்சிருந்தாங்க. நான் முன்னாடி அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். இப்ப லேட்டஸ்டா அங்க வந்து இப்போ ஒரு மூன்றரை வருஷமா தான் நம்ம பாரதத்தை நான் இருக்கிறேன். அப்போ இந்த மூன்றரை வருஷத்துல என்னன்னு தான் மிஸ் ஆகுச்சு தெரியல. அஞ்ஞான ஆத்மாக்கள் நிறைய பேருக்கு கிளாஸ் நம்ம கொடுக்கும்போது யதார்த்தமா நிறைய இப்ப நம்ம முரளி கொடுத்தோம், நிறைய பேருக்கு புக்குக்கெல்லாம் கொடுத்தோம். கொஞ்சம் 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 மனசுக்கு பிடித்த நல்ல ஸ்ட்ராங்கான ஆத்மான்னு நினைச்சிட்டு அப்படி நிறைய பேருக்கு என்கிட்ட பழைய ரெக்கார்டுலாம் நிறைய வச்சிருந்தேன். ஒரு சில புக்ஸு அதை நான் கொடுக்கவே கூடாதுன்னு நினைச்சேன். சரி, அன்பின் நிமித்தமாக அது எதுவும் சத்தியுக பதவி அடையும்னு நினைச்சு தெரியாதனமா இந்த இந்த நூத்தி எட்டு ஸ்ரீமத்து பக்காவான குட்டி குட்டி பாயிண்டா இருக்கும், மனப்பாடம் பண்றதுக்கு சூப்பரா இருக்கும். அதை நான் வச்சிருந்தது அது எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு. நான் அதை மல்டி ஜெராக்ஸ் எடுக்கணும்னு நினைச்சிருந்தேன், அது எப்படியோ மிஸ் ஆகி ஏதோ அஞ்ஞான ஆத்மா கிட்ட போயிட்டு இப்போ அதுல நிறைய ஆத்மா பக்தியிலே போயிடுச்சு. அப்போ அது சும்மா அந்த என்கிட்ட வாங்கின புக்கெல்லாம் சும்மா ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். எதுக்கு இப்போ ஸ்டோர் பண்ணி வைக்குதுன்னு எனக்கும் தெரியல. ஆமா, அது இப்பதான் புரியுது, பாபா முரளியெல்லாம் எரிச்சிருங்கன்னு ஏன் சொல்றாங்க. ஏன்னா அஞ்ஞான ஆத்மாக்கள் பக்தி செய்யறது பூஜை ரூம்ல வச்சு பூ சாமி கும்பிட்டுட்டு இருக்கும். அப்படி ஏதோ இதுல ரொம்ப சூப்பரான பாயிண்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு வெளிநாட்டுல உள்ளது. அப்போ அந்த பாயிண்ட்ஸ் ஏதோ மிஸ் ஆயிடுச்சு. இது நம்ம பாரதத்துல உள்ள நூத்தி எட்டு தான் ஸ்ரீமத், இதுவுமே நீங்க ஃபாலோ பண்ணலாம். சரியா? காரணமோடு செய்த கதை, காரணமா நடக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சரியா? அப்போ இன்னைக்கு நம்ம நூத்தி எட்டு ஸ்ரீமத் பத்தி பார்க்க போறோம். பின்னாடி நீங்க ஒரு மியூசிக் வச்சுக்கோங்க, நான் இதுக்கு ப்ராப்பரா விளக்கம் கொடுக்கல. நூத்தி எட்டு ஸ்ரீமத்தையும் நம்ம நான் ஒவ்வொன்றா நான் சொல்றேன். அது இல்லாம சைட்ல இது கிடையாது, சைட்ல நான் ஒவ்வொரு போட்டோ காட்டுவேன். சரியா? கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதினெட்டு பதினெட்டு போட்டோவை வச்சு ஆறு போட்டோ நான் காட்டுவேன். நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கணும். சரியா? அதுக்கு நீங்க முழு வீடியோ பார்த்தா தான் அந்த ஸ்கிரீன்ஷாட் உங்களுக்கு நான் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் அரையும் குறையுமா பார்த்துட்டு போயிட்டீங்கன்னாக்கி நான் ஏன் கஷ்டப்பட்டு நூற்றி எட்டு ஸ்ரீமத்தை சொல்லி உங்களுக்கு நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்கு ஏன் காட்டணும் இல்லையா? ஃபுல் வீடியோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்தா மட்டும்தான் அந்த அந்த நூற்றி எட்டு ஸ்ரீமத்தையும் நான் என்ன பண்ணுவேன், நான் ஒவ்வொன்றா சொல்லும்போது அந்த நூற்றி எட்டு ஸ்ரீமத்தும் அந்த கேட்டகரியில் வந்துடும். நீங்கள் முடிஞ்சால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும் மொபைலில்.
சரியா? அப்புறம் நான் நான் என்ன திடீர்னு ஒரு சில பாயிண்ட்ஸு கொஞ்சம் உங்களுக்கு புரியாத பாயிண்ட்ஸாக இருக்கும், அதுக்கு நான் திடீர்னு சிம்பிளாக ஒரு சின்ன ஒரு விளக்கம் கொடுத்துட்டு டப்புன்னு நான் அடுத்த ஸ்ரீமத்தினுடைய கவுண்டிங்க்கு நான் போயிடுவேன். நூற்றி எட்டு ஸ்ரீமத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருவோம். இதுக்கு நான் கொஞ்சம் தூரம் விலகி வேணாலும் இருந்துக்கிறேன். சரியா? ம் ஏன்னா நம்ம இது இது நிறைய இடங்கள்ல பிரம்மகுமாரிகள் என்ன பண்ணுறாங்கனாக்கி அவங்க பின்னாடி இருந்து ஜஸ்ட் ஆடியோ வாய்ஸ் தான் கொடுக்குறாங்க. நம்ம இதுக்கு போட்டு கிடந்து ஏன் ஏன் முகத்தை நீங்கள் பார்க்கலையா, இதே முகத்தை ஏன் நான் காட்டிக்கிட்டு இருக்கணும்? அதனால கொஞ்சம் தூர விலகி இருந்து நான் இதை நான் சொல்கிறேன். ம் சரி, இதை நான் சொல்கிறேன். சைடில் உங்களுக்கு இன்னும் பதினெட்டு பதினெட்டாக வந்துகிட்டு இருக்கும். முதல்ல பதினெட்டு, அதுக்கு பிறகு பத்தொம்போதுலேருந்து முப்பத்தாறு, முப்பத்தேழுலேருந்து உங்களுக்கு ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி அஞ்சுலேருந்து உங்களுக்கு எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டுலேருந்து தொண்ணூறு, தொண்ணூறுலேருந்து நூற்றி எட்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கவுண்டிங்கில் வரும். நாலு பேப்பரில் நான் அதை ரெடி பண்ணியிருந்து. சரியா? நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். ஃபுல் வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம போவோம், பின்னாடி சாண்டிங் வேணாலும் வச்சுக்கலாம். சரியா? இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணி ஆகணும். அந்த சிக்ஸ்டீன் ஆர்ட்ஸ் மாதிரி தான், பதினாறு ஆர்ட்ஸும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதே போல் நூற்றி எட்டு ஸ்ரீமத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டாலே நூற்றி எட்டு நாராயணர் பதவிகளில் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் அதிகமாகும். அப்போ நீங்கள் இந்த நூற்றி எட்டுனுடைய நிலை தான் உங்கள் வாழ்க்கையாகவே இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பக்கவாக மனப்பாடம் பண்ணி நீங்கள் வச்சுட்டாலே எந்த சண்டையுமே யாருக்கும் வராது. ஏன்னா நிறைய பேர் மாமியார் மருமக சண்டைலாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. புத்தியில் எதையுமே நினைக்க தெரியாமல் அவங்கள நினைச்சதுனால வந்த வேணாதான். சரியா? அப்போ இந்த நூற்றி எட்டு ஸ்ரீமத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சரி, நம்ம இப்போ வீடியோவுக்கு போவோம். சைடில் நான் நான் கொடுத்துருக்கிறேன், வரிசையாக நான் கொடுக்குறேன். ஏதாவது முக்கியமான ஒரு சிலது உங்களுக்கு குழம்பும், அதை வேணால் நான் லைட்டாக விளக்கம் கொடுத்துப்பேன். மற்றபடி வரிசையாக ஒன் பை ஒன்னாக சொல்லிக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறேன். ஃபோட்டோ வரும். சரியா? பாருங்கள், ஃபோட்டோ வருதுல்ல. ம் ஒன்றுலேருந்து பதினெட்டு. முதல்ல மேலே ஸ்ரீமத் நூற்றி எட்டு ஸ்ரீமத் ஸ்ரீமத்துன்னு கொடுத்துருக்குல்ல. ம் நூற்றி எட்டு Swaman, நூற்றி எட்டு சுயமரியாதைகள். சரியா? அடுத்தது பாருங்க ஒன்று. ம் இதுவுமே நான் முன்னாடி ஒரு பேப்பர் வச்சிருக்கிறேன். சரியா? ஏன்னா நான் மனப்பாடம் பண்ணி வச்சது தான், இருந்தாலும் திடீர்னு மிஸ் ஆயிடக்கூடாது. ஏன்னா நம்ம இங்கே வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறோம், அதனால முன்னாடியே அந்த ஃபோட்டோ வச்சிருக்கிறேன். அந்த அந்த பேப்பர், அந்த ஏ ஃபோர் அந்த பேப்பரை வச்சு தான் நான் விளக்கம் கொடுக்குறேன். சரியா? இங்கே சைடில் உங்களுக்கு வரும், நீங்கள் அதை பார்த்துக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன்று, நான் காமத்தை வென்ற ஆத்மா. ரெண்டு, நான் கோபத்தை வென்ற ஆத்மா. மூன்று, நான் பற்றை வென்ற ஆத்மா. நான்கு, நான் அகங்காரத்தை வென்ற ஆத்மா. ஐந்து, நான் பேராசையை வென்ற ஆத்மா.
ஆறு, சர்வ விகாரங்களையும் கர்மேந்திரங்களையும் அனைத்து பரஸ்திதிகளையும் வெற்றி கொண்ட ஆத்மா. நான் லைட் ஹவுஸ் ஆகவும் மைட் ஹவுஸ் ஆகவும் இருக்கிறேன். புரியுதா? லைட் ஹவுஸ்னா மைட் ஹவுஸ்னா ஒளி ஒளி, நான் சத்தம் வெளிச்சம் ரெண்டுமாக இருக்கிறேன். அதான் நான் லைட் ஹவுஸாகவும் மைட் ஹவுஸாகவும் இருக்கிறேன். நான் அகால மூர்த்தியான சிம்மாசனத்தில் வீற்றிருக்கக்கூடிய ஆத்மா. நான் பரந்தாம நிவாசியாவேன். நான் பரம்பிதா பரமாத்மாவின் குழந்தையான ஆத்மா. பதினொன்று, நான் சிரேஷ்ட மகான் ஆத்மா. பன்னிரண்டு, நான் மாஸ்டர் சர்வ சக்திவான் ஆத்மா. பதிமூன்று, நான் ஞான சூரியனின் புத்திரனாக இருக்கிறேன். பதினான்கு, நான் பிரம்மாண்ட மாலிக்கின் குழந்தையான ஆத்மா. பிரம்மாண்ட மாலிக், மாலிக்னா முதலாளி, கடவுள், அவருடைய குழந்தை நம்ம. அதான் நான் பிரம்மாண்ட மாலிக்கின் குழந்தையான ஆத்மா. மாலிக்னா முதலாளி. பதினைந்து, நான் சிவசக்தியின் இணைந்த சுரூபமான ஆத்மா. பதினாறு, நான் பாபாவின் கண்மணியான ஆத்மா. பதினேழு, நான் பாபாவின் இதய சிம்மாசன தாரியான ஆத்மா. பதினெட்டு, நான் மூதாதையரான ஆத்மா. அடுத்த பேப்பர் பதினெட்டு முடிஞ்சிருக்கு. பத்தொன்பது, நான் மாஸ்டர் விதை ஸ்ரூபமான ஆத்மா. நான் இந்த தேகத்தில் அவதரித்திருக்கும் அவதார மூர்த்தியான ஆத்மா. நான் நெற்றியின் மணியான ஆத்மா. நான் தேகம் கர்மேந்திரங்களுக்கு எஜமானனான ஆத்மா. நான் ஸ்வராஜ்ய அதிகாரியான ஆத்மா. நான் தேவ குலத்தின் ஆத்மா. நான் சூரிய வம்சையின் பரம்பரையை சார்ந்த ஆத்மா. நான் தேவதா ஸ்ரூபமான ஆத்மா.
நான் நான்கு கைகளை உடைய விஷ்ணு ஆத்மா ஆவேன். நாராயணர் ரெண்டு கை, லக்ஷ்மி ரெண்டு கை, இணைந்த ரூபம் மகாவிஷ்ணு. நான் நான்கு கைகளை உடைய விஷ்ணு ஆத்மா ஆவேன். இருபத்தெட்டு. நான் பதினாறு கலைகள் நிரம்பிய சம்பூர்ணமான ஆத்மா. இருபத்தொன்பது. நான் அனைத்து தெய்வீக குணங்களிலும் முழுமையான ஆத்மா. முப்பது. நான் டபுள் கிரீடாதாரியான ஆத்மா. முன்னால் ஒரு கிரீடம், பின்னால் ஒரு ஒளி கிரீடம், டபுள் கிரீடாதாரி நாராயணர் சத்தியுக தேவதை. அப்ப நான் டபுள் கிரீடாதாரியான ஆத்மா. நான் மரியாதா புருஷோத்தமரான ஆத்மா. நான் பூஜ்ய ஸ்வரூபமான ஆத்மா. நான் இஷ்ட தேவியான ஆத்மா. நான் அலங்கார மூர்த்தியான ஆத்மா. நான் சாட்சாத்கார மூர்த்தியான ஆத்மா. நான் அஷ்ட சக்திகளின் துர்க்கையான ஆத்மா. முப்பத்தாறு முடிஞ்சிருக்கு. அடுத்த பேப்பர் சைடில் காட்டுறேன் பாருங்க. நான் அனைத்து ஆசைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஜெகத்தாம்பாவான ஆத்மா. ஞானத்தையும் செல்வத்தையும் நிறைத்து கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி ஆவேன். அஞ்ஞான இருளை நீக்கி ஒளி தரக்கூடிய மா சரஸ்வதி ஆவேன். நான் அசுர சன்ஸ்காரங்களை பஸ்வம் செய்யக்கூடிய மா காளி ஆவேன். நான் சக்திசாலியான மகாவீர் அனுமன் ஆத்மா. நான் புத்திசாலி விக்ன விநாசகனான கணேசனான ஆத்மா. நான் துக்கத்தை நீக்கி சுகம் கொடுக்கக்கூடிய ஆத்மா. நாற்பத்தி நான்கு. நான் தபஸ்வி மாஸ்டர் சங்கரனான ஆத்மா. நாற்பத்தி ஐந்து. நான் மாஸ்டர் பிரம்மாவான ஆத்மா. நாற்பத்தி ஆறு. நான் மாஸ்டர் விதை ரூபமான ஆத்மா. நாற்பத்தி ஏழு. நான் மாஸ்டர் படைப்பவரான ஆத்மா. நாற்பத்தி எட்டு. நான் பிரம்மாகுமார் குமாரியான ஆத்மா. நாற்பத்தி ஒன்பது. நான் ராஜயோகியான ஆத்மா. ஐம்பது. நான் ஆன்மீக போர் வீரனான ஆத்மா.
ஐம்பத்தி ஒன்று நான் ஆன்மீக யாத்ரீகனான ஆத்மா. ஐம்பத்தி ரெண்டு நான் ட்ரஸ்டியான ஆத்மா. ட்ரஸ்ட்னா ஒரு பொறுப்பு இருக்கு நமக்கு, பற்று வராது நமக்கு எதன் மீது, ஜஸ்ட் நம்மளை வச்சிருக்கிறார். அப்போ ஐம்பத்தி ரெண்டு நான் ட்ரஸ்டியான ஆத்மா. ஐம்பத்தி மூணு நான் இந்த யக்கிய ரட்சகனான ஆத்மா. ஐம்பத்தி நான்கு இறைவனின் உதவியாளனான ஆத்மா. மூணாவது பேப்பர் முடிஞ்சிருக்கு. அடுத்த பேப்பர் நான் அதில் காட்டுறேன் பாருங்க, சைடில் பாருங்க. இதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட்டு நீங்கள் எடுத்துக்கணும். சரி, முழு வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு இது கிடைக்கும். எல்லாம் இதுக்கு முன்னாடி நீங்கள் நூற்றி எட்டு ஸ்ரீமத் ஃபாலோ பண்ணியிருக்கலாம். இதையும் ஒரு புதுசாக ஏதாவது விடுபட்ட பாயிண்ட்ஸ் இருக்கும். ஏன்னா அவங்க அவங்களே உருவாக்குறது, நம்ம கையில் எது கிடைக்குதோ அதுதான். நம்மளே உருவாக்கணும்னா மிஸ் ஆயிருங்கிறக்க பயந்து போய் உருவாக்க மாட்டோம். அப்போ ஐம்பத்தி ஐந்து நான் இறை மாணவனான ஆத்மா. ஐம்பத்தி ஆறு நான் மாஸ்டர் முரளிதரனான ஆத்மா. ஐம்பத்தி ஏழு நான் பொறுப்புள்ள ஆத்மா. ஐம்பத்தி எட்டு நான் பரமாத்மாவின் பாலனைக்கு அதிகாரியான ஆத்மா. ஐம்பத்தி ஒன்பது நான் பிரபுவிற்கு பிரியமான ஆத்மா. அறுபது நான் எஜமானனிலிருந்து குழந்தையான ஆத்மா. அறுபத்தி ஒன்று நான் பிராமண குல தீபமான ஆத்மா. அறுபத்தி ரெண்டு நான் ரூப் வசந்தான யோகி ஞானியான ஆத்மா. ஐம்பத்தி மூன்று நான் பயமில்லாத நிச்சயத்திலுள்ள ஆடாத அசையாத ஆத்மா. அறுபத்தி நான்கு நான் சுய சிந்தனை சுப சிந்தனை உடைய ஆத்மா. அறுபத்தி ஐந்து நான் பரசிந்தனை பரதர்சன் இவற்றிலிருந்து முக்தியடைந்த ஆத்மா. அறுபத்தி ஆறு நான் மகாதானி வரதானி மூர்த்தியான ஆத்மா. அறுபத்தி ஏழு நான் மாஸ்டர் வள்ளலான ஆத்மா. அறுபத்தி எட்டு நான் பரந்த மனமுடைய ஆத்மா. அறுபத்தி ஒன்பது நான் பரோபகாரியான ஆத்மா. எழுபது நான் விஸ்வ சேவாதாரி, விஸ்வத்தை மாற்றக்கூடிய விஸ்வ கல்யாணதாரி ஆத்மா. நான் கல்ப கல்பமாக வெற்றியடைந்திருக்கும் ஆத்மா.
எழுபத்தி ரெண்டு, நான் மாயையை வென்ற, இயற்கையை வென்ற, மனதை வென்ற, அனைத்து சூழ்நிலைகளையும் வென்ற ஆத்மா. அடுத்த பேப்பர் அதில் வைக்க, பேப்பர்ல தான் இருக்கு. அடுத்த பேப்பர் இதில் சைடில் காட்டுறேன், ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கங்க. இதை ரூபமாகவே தான் இருக்கணும் பேசும். எழுபத்தி மூன்று, நான் வெற்றி ரத்தினமான ஆத்மா. நான் கவலையற்ற மகாராஜாவான ஆத்மா. எழுபத்தி ஐந்து, நான் சுயதர்சன சக்கரதாரியான ஆத்மா. எழுபத்தி ஆறு, நான் ஆதாரமூர்த்தி, உதாரமூர்த்தி, உதாரணமூர்த்தியாக இருக்கக்கூடிய ஆத்மா. எழுபத்தி ஏழு, நான் சர்வ குணங்களின் விசேஷங்கள் நிறைந்த ஆத்மா. எழுபத்தி எட்டு, நான் சர்வ பிராப்திகளின் திருப்தியான ஆத்மா. எழுபத்தி ஒன்பது, நான் சித்தி சுரூபமான ஆத்மா. எண்பது, நான் கர்ம யோகியான ஆத்மா. எண்பத்தி ஒன்று, நான் கவலையற்ற சேவாதாரியான ஆத்மா. எண்பத்தி ரெண்டு, நான் சாந்தி தூதுவனான ஆத்மா. எண்பத்தி மூன்று, நான் கீழ்ப்படிந்துள்ள நிரூபணம் கொடுக்கக்கூடிய ஆத்மா. எண்பத்தி நான்கு, நான் சூட்சும வதனவாசியான ஆத்மா. எண்பத்தி ஐந்து, நான் அவிழ்த்த டபுள் லைட் சுரூபமான ஆத்மா. எண்பத்தி ஏழு, நான் சாட்சாத்கார மூர்த்தியான ஆத்மா. எண்பத்தி ஆறு, நான் ஆகார ஃபரிஸ்தா சுரூபமான ஆத்மா. எண்பத்தி எட்டு, நான் மாஸ்டர் திருலோகநாதன் திருக்காலதர்சி ஆத்மா. திருக்காலதர்சின்னு என்ன? முக்காலம், திருலோகநாதன், மூன்று உலகங்கள் பற்றிய விஷயங்களை இறைவன் தெரிஞ்சு வச்சிருக்கு. திருலோகம்னா மூன்று லோகம், அந்த நாதன் இருக்கிறார், அது மாஸ்டர்னா குழந்தை, அவருடைய குழந்தை. அப்போ நான் குழந்தை திருலோகநாதன். மூன்று லோகங்களை, அந்த மூன்று உலகம் இருக்குல்ல, அந்த மூன்று உலகத்தை அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு, நான் அதனுடைய குழந்தையாக தெரிஞ்சு வச்சிருக்கேன். திருக்காலத்தரிசி முக்காலம் நேற்று இன்று நாளை, அந்த ஐயாயிரம் வருட அந்த கல்ப சக்கரத்தினுடைய சக்கரத்தினுடைய சைக்கிளினுடைய நேற்று இன்று நாளை முக்காலமும் இருக்குல்ல, அதான் திருக்காலதரிசி. அப்போ எண்பத்தி எட்டு, நான் மாஸ்டர் திருலோகநாதன் திருக்காலதரிசி ஆத்மா.
நான் brahma பாபாவிற்கு சமமான நிராகாரி ஆத்மா. நான் நிர்விகாரி ஆத்மா. தொண்ணூத்தி ஒன்று, அடுத்த பேஜ் காட்டுறோம் பாருங்க, இது ஃபைனல். சரியா? நூத்தி எட்டு இதோட முடியும். தொண்ணூத்தி ஒன்று, நான் நிர் அகங்காரி ஆத்மா. நான் நிராகார சுரூபமான ஆத்மா. தொண்ணூத்தி மூன்று, நான் அசரீரியான ஆத்மா ஆவேன். தொண்ணூத்தி நான்கு, நான் பிரகாசமான ஆத்மா ஆவேன். தொண்ணூத்தி ஐந்து, நான் ஞான சுரூபமான ஆத்மா. தொண்ணூத்தி ஆறு, நான் சாந்தி சுரூபமான ஆத்மா. தொண்ணூத்தி ஏழு, நான் அன்பு சுரூபமான ஆத்மா. தொண்ணூத்தி எட்டு, நான் சுப சுரூபமான ஆத்மா. தொண்ணூத்தி ஒன்பது, நான் பவித்திர சுரூபமான ஆத்மா. நூறு, நான் சக்தி சுரூபமான ஆத்மா. நூத்தி ஒன்று, நான் ஆனந்த சுரூபமான ஆத்மா. நூத்தி ரெண்டு, ஆத்மாவாகிய எனக்குள் சகித்து கொள்ளும் சக்தி இருக்கிறது. நூத்தி மூன்று, ஆத்மாவாகிய எனக்குள் எதிர்கொள்ளும் சக்தி இருக்கிறது. நூத்தி நான்கு, ஆத்மாவாகிய எனக்குள் பகுத்தறியும் சக்தி இருக்கிறது. நூற்றி ஐந்து, ஆத்மாவாகிய எனக்குள் நிர்ணயிக்கும் சக்தி இருக்கிறது. நூற்றி ஆறு, ஆத்மாவாகிய எனக்குள் உள்ளடக்கும் சக்தி இருக்கிறது. நூற்றி ஏழு, ஆத்மாவாகிய எனக்குள் ஒத்துழைக்கும் சக்தி இருக்கிறது. ஃபைனல் நூத்தி எட்டு, ஆத்மாவாகிய எனக்குள் ஏற்றுக்கொள்ளும் சக்தி இருக்கிறது. இது அந்த எட்டு அஷ்ட சக்திகள்ல இருந்து எட்டு வருது. இந்த ஐந்து விகாரங்கள்ல இருந்து வரும். ஆத்மாவுடைய குணங்கள் ஏழு குணங்கள்ல இருந்தும் வரும். அப்புறம் இந்த செவன் டேஸ் கோர்ஸில் உள்ள விஷயங்கள்லாம் வரும். விஷயம் புரியுதா? அப்போ இப்படி நம்ம இதை பயிற்சி எடுக்கணும். இதை பயிற்சி எடுக்கிறது மட்டும் இல்லாமல் இதை பார்த்தீங்கன்னா ஒரு நான் காட்டி வச்சுருந்தோம்ல, இதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருக்கணும். அந்த டைமில் வீடியோ பார்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு அப்படியே ஒரு புகை மாதிரி ஒரு பனிமூட்டம் போல் ஒரு இடத்துல, அதாவது உங்கள்கிட்ட இருந்து சக்திகள் வர்றது போல் நீங்கள் அதை மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு ஒவ்வொன்றா உணர்ந்து சக்தியின் ரூபமாக ஆகும்.
அப்போ பாருங்க ஒரு பாயிண்ட், நான் சித்தி சுரூபமான ஆத்மா. சித்தினா சித்தி புத்தின்னு ஒரு விநாயகரை, கற்பக விநாயகர் சொல்லுவோம். சித்தி சித்தி அப்படின்னாக்கி அப்போ நான் நிறைய நம்ம மாந்திரிகமாக சொல்லுவாங்கள்ல, ரொம்ப மேஜிக் பண்ணக்கூடிய ஆத்மா நான். அப்போ நான் சித்தி சுரூபமான, நான் ரொம்ப சர்வ சக்திகளான ஆத்மா. புத்தினா புத்தி, இப்போ சித்தினா இப்போ நான் ரொம்ப மேஜிக் பண்ணக்கூடிய ஆத்மா மாதிரி. அப்போ நான் ரொம்ப சித்தியான ஆத்மா, நான் ரொம்ப சக்தியான ஆத்மா, நான் சக்தியாக இருக்கிறேன் அப்படின்னு ஞானம் மனனம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நான் நிர் அகங்காரி ஆத்மா. நிர்னா ஒன்றும் இல்லை, அப்போ அகங்காரம் அகங்காரம் இல்லாத ஆத்மா, அகங்காரம் இல்லாத ஆத்மா அப்படின்னு உங்களுக்குள்ளேயே பயிற்சி எடுத்துக்கிட்டு அப்படியே ஒரு புகை மாதிரி உங்களுள்ள இருந்து சக்தி வந்துக்கிட்டே இருக்கும். சக்தி ரூபமாகவே நீங்கள் இருந்துக்கிட்டு இருக்கும், புகையாக இருந்துக்கிட்டு இருக்கும், உங்களை சுற்றி புகையாக இருக்கும். இந்த சக்தியிலே இருக்கணும். இதை விட்டு நீங்கள் நீங்கே போயிடக்கூடாது. அந்த நூற்றி எட்டு சக்தியினுடைய சோமான். அப்போ இங்கே சாமி கும்பிட்றதுக்கான எதுவும் இருக்கா? தன்னுள் சக்தி இருக்குங்கிறத தன்னை உணர்தல் தான் சிவஞானம். அப்போ இந்த நூற்றி எட்டு சிரமத்தை நீங்கள் புரிந்து வைத்துக் கொள்ளணும். இது பாபா நாலேஜிலிருந்து நீங்கள் அந்த சக்தியின் ரூபமாக மாறணும். இதை திரும்ப திரும்ப எழுதி பயிற்சி எடுக்கணும். நூற்றி எட்டு சிரமத்தை நீங்கள் நீங்கள் முழுக்க முழுக்க பக்கா வாய்க்கணும். நான் உங்களுக்கு காட்டியாச்சு, அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எனக்குமே இதில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது. இது பாரதத்தில் உள்ள நூற்றி எட்டு சிரமத்தை தான், சோமான் தான். வெளிநாட்டில் உள்ளது நான் உங்களுக்கு பர்சனலாக மெசேஜ் அடிச்சிருக்கேன், பண்ணியிருக்கேன். என்ன தான் மிஸ் ஆச்சுன்னு தெரில, அது மிஸ்ஸே ஆயிருக்காது. சூப்பரான பாயிண்ட்ஸ்லாம் அதில் இருந்துச்சு. அது கிடைத்துனா நான் தாரேன். அது இன்னொரு வீடியோ மாரி வேணால் நூற்றி எட்டு சிரமத்தை போடலாம். சுமான் சூப்பராக இருந்துச்சு. அது அது இன்னும் கொஞ்சம் வித்தியா அது நமக்கு என்ன நமக்கு என்னென்ன என்ன விதிக்கப்பட்டிருக்குதோ அதுதான். சரி, அப்போ நூற்றி எட்டு சிரமத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். சரியா, இதுதான் நம்ம சக்தி ஆகக்கூடிய நாலேஜ். இப்படி சக்தியாக தான் ஆகணும். இதெல்லாம் நீங்கள் பக்காவாக பண்ணிட்டீங்கன்னா டெலகினசிஸ், டெலபண்ணி டெலபதி உங்களால் பண்ண முடியும். சரியா, இது part number twenty, part number thirty one நினைக்கிறேன், தேர்ட்டி ஒன் நினைக்கிறேன். சரி, அடுத்த வீடியோ வந்து இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். இது ஒரு ரொம்ப சிம்பிளாக நம்ம முடிச்சுக்குவோம். சரியா? ம், ஓம் சாந்தி.